அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபிஹில் அஹ்யார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஸித்ரத்தில் முன்தஹா இந்தஹா ஜன்னத்துல் மஅவா இது யக்ஷ ஸித்ரத மா யக்ஷா. வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகஷீஹா அல்வானுன் லா அத்ரி மா ஹிய அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹூ தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இன்றைய இரவு மெஹராஜுடைய இரவு. மெஹராஜுடைய இரவிலே ஒரு முக்கியமான இடம் பிடிக்கக்கூடிய ஒன்று ஸித்ரதுல் முன்தஹா. ஸித்ரத் என்று சொன்னால் இலந்தை மரம் என்பது பொருள். முன்தஹா என்று சொன்னால் பவுண்டரி, எல்லை என்பது பொருள். எல்லையிலே இருக்கக்கூடிய இலந்தை மரம் என்பது அந்த வார்த்தையினுடைய நேரடி பொருளாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரதுல் முன்தஹா எங்கு இருக்கிறது? ஸித்ரதுல் முன்தஹா எப்படி இருக்கும்?
ஸித்ரத்துல் முன்தஹாவிற்கு எல்லை இலந்தை மரம் என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது? ஸித்ரத்துல் முன்தஹாவை எது மூடி இருக்கிறது? ஸித்ரத்துல் முன்தஹாவின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த உலகிற்கு சொல்ல வருவது என்ன? இந்த ஐந்து கேள்விக்கான பதில்தான் இன்றைய ஜும்ஆ பயான் ஆகும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹா எங்கு இருக்கிறது? அது ஏழாவது வானத்திலே இருக்கிறது. புகாரியுடைய நீண்ட ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றதை பற்றி பேசுகின்ற ஒரு நீண்ட ஹதீஸிலே சும்ம ஸஹப, பிறகு என்னை ஏழாவது வானத்திற்கு, இலா ஸமாஇ சாபிஆ, ஏழாவது வானத்திற்கு என்னை அழைத்து சென்றார்கள் என்று சொல்லிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சும்ம ஸஹப இலா சித்ரத்தில் முன்தஹா, ஸித்ரத்துல் முன்தஹாவிற்கு என்னை அழைத்து சென்றார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பார்த்து சொல்லியதின் அடிப்படையிலே ஸித்ரத்துல் முன்தஹா என்பது ஏழாவது வானத்திலே இருக்கிறது. முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது, இன்தஹா இலா சித்ரத்தில் முன்தஹா, ஸித்ரத்துல் முன்தஹா வரை நாங்கள் சென்றோம், வஹிய ஃபிஸ் சமாஇஸ் சாபிஆ, அந்த ஸித்ரத்துல் முன்தஹா ஏழாவது வானத்திலே இருக்கிறது என்று நபிகளார் சொன்ன அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப புகாரியிலே அறிவிப்பு செய்யப்பட்ட, முஸ்லிமிலே அறிவிப்பு செய்யப்பட்ட இந்த ரெண்டு ஹதீஸ்களையும் அடிப்படையாக கொண்டு ஸித்ரத்துல் முன்தஹா என்பது ஏழாவது வானத்திலே இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, அதுவும் ஜன்னத்துல் மஅவா என்று சொல்லப்படக்கூடிய சுவனத்திற்கு அருகிலே அந்த ஸித்ரத்துல் முன்தஹா இருக்கிறது. காரணம், அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இந்த சித்ரத்தில் முன்தஹா, ஸித்ரத்துல் முன்தஹாவிற்கு அருகிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகளார் பார்த்தார்கள் என்று சொல்லிவிட்டு இந்தஹா ஜன்னத்துல் மஅவா, அந்த ஸித்ரத்துல் முன்தஹா ஜன்னத்துல் மஅவா என்கின்ற சுவனத்திற்கு அருகிலே இருக்கிறது என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனுடைய ஆயத், இந்த ஹதீஸ்களை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது ஸித்ரத்துல் முன்தஹா என்கின்ற அந்த எல்லை இலந்தை மரம் என்பது ஏழாவது வானத்திலே ஜன்னத்துல் மஅவாவிற்கு அருகாமையிலே இருக்கிறது என்பது தெளிவாகிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹா என்கின்ற அந்த இலந்தை மரத்தினுடைய பிரம்மாண்டத்தை பற்றி ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. அந்த மரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஹதீஸ்கள் நமக்கு விளக்கி இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ரிவாயத்தில அந்த ஸித்ரத்துல் முன்தஹா ஆறாவது வானத்திலே இருக்கிறது என்பதாகவும் கூறப்படுகிறது. இப்ப பெரும்பாலான சஹீஹான ஹதீஸ்கள் அத்தனையும் ஏழாவது வானத்திலே ஸித்ரத்துல் முன்தஹா இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் ஆறாவது வானத்திலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதே என்று கேட்ட ஹதீஸ் விரிவுரையாளர்கள் இந்த இரண்டு ஹதீஸையும் சேர்த்து இப்படி சொல்லுகிறார்கள். ஆறாவது வானத்திலே அதனுடைய வேர்பகுதியும் கீழ்ப்பகுதியும், ஏழாவது வானத்திலே அதனுடைய பெரும் பகுதிகள் தலைப்பகுதியும் இருக்கிறது என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று விளக்கம் சொல்வதை வைத்து பார்க்கின்ற பொழுது ஸித்ரத்துல் முன்தஹாவுடைய அந்த பிரம்மாண்டமான தோற்றம் நம் கண்முன்னே வந்து போகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வானத்திலே அதனுடைய அடிப்பகுதியும் இன்னொரு வானத்திலே அதனுடைய நுனிப்பகுதியும் இருக்குமேயானால் அதனுடைய பிரம்மாண்டத்தை நாம் எப்படி விளக்குவது? அதனுடைய பிரம்மாண்டத்தை நாம் எப்படி சொல்லுவது? வானளாவிய மரங்கள் என்று உலகத்திலே இருக்கக்கூடிய சில உயரமான மரங்களை, வானளாவிய கட்டிடங்கள் என்று உலகத்திலே இருக்கக்கூடிய சில கட்டிடங்களை நாம் சொல்லுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு உள்ளே அடங்கிவிடும். ஆனால் ஸித்ரத்துல் முன்தஹாவை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு வானத்திலே அதனுடைய அடிப்பகுதியும் ஒரு வானத்திலே அதனுடைய நுனிப்பகுதியும் இருக்குமே ஆனால் அதனுடைய பிரம்மாண்டத்தை நாம் எப்படி சொல்லுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு உதாரணங்களின் மூலமாக அந்த மரத்தினுடைய சில விஷயங்களை விளக்கி சொல்வார்கள். நபிகளார் சொல்லுவார்கள், நபிதுஹா அதனுடைய பழமாகிறது, க அன்னஹு அது ஹிஜருடைய கூஜாக்களை போல இருக்கும். அதனுடைய பழங்கள் ஹிஜர் என்ற பகுதியிலே இருக்கக்கூடிய க அன்னஹு ஹிலாலு ஹஜர், ஹஜர் பகுதியிலே இருக்கக்கூடிய கூஜாக்களை போல. கூஜாக்கள் என்பது உங்களுக்கு தெரியும், மிக பெரிய மங்கிலே செய்யப்பட்ட மிக பிரமாண்டமாக இருக்கக்கூடியவைகள் தான் கூஜாக்கள் என்று சொல்லப்படும். அதனுடைய பழங்கள் அந்த அளவுக்கு இருக்கும் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். வ வரக்குஹா, அதனுடைய இலைகள் கஅன்னஹு ஆதானுல் ஃபுயூல், யானைகளுடைய காதுகளை போல அதனுடைய இலைகள் இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மரத்தினுடைய பழங்கள் ஹஜருடைய கூஜாக்களை போலவும் அந்த மரத்தினுடைய இலைகள் யானைகளுடைய காதுகளை போலவும் இருக்கும் என்றால் அதனுடைய இந்த பிரம்மாண்டத்தை நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொல்லுவார்கள், அந்த மரத்தினுடைய வேரிலிருந்து நான்கு ஆறுகள் ஓடுகின்றன. நஹ்ரானி பாத்தினானி, நஹ்ரானி தாஹிரானி. இரண்டு ஆறுகள் உள்ளே இருக்கக்கூடிய, சொர்க்கத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆறுகள். நஹ்ரானி பாத்தினானி, இரண்டு ஆறுகள் சொர்க்கத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய ஆறுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மாஹிய அந்த ஆறுகள் எவை என்று கேட்ட பொழுது நபிகளார் சொன்னார்கள், அது ஃபுராத் மற்றும் நைல். ஃபுராத்தும் நைலும், ஃபுராத் என்பது யூப்ரத்தீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய துருக்கியிலே உருவாகக்கூடிய ஒரு ஆறு. நைல் நதி என்பது நமக்கெல்லாம் மிக பிரமா பிரபலியமாக தெரியக்கூடிய ஒரு ஆறு. இந்த நைல் நதியும் ஃபுராத் நதியும் ஸித்ரத்துல் முன்தஹாவுடைய வேரிலிருந்து உருவாகி வருகிறது என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். கணியத்திற்குரியவர்களே, திருமதியிலும் ஹாக்கிமிலும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்மா பின்த் அபீபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸித்ரத்துல் முன்தஹாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் கேட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யசீருர் ராகிபு, ஒரு பிரயாணி அதனுடைய ஸித்ரத்துல் முன்தஹாவுடைய நிழலிலே மிஅத்து ஆமின், நூறு ஆண்டுகள் பயணம் செய்வார். நபிகளாருடைய வார்த்தை யசீரு ராகிபின், ஒரு பயணி பிரயாணிப்பார், பயணம் செய்வார், மிஅத்து ஆமின், நூறு ஆண்டுகள் அந்த மரத்திற்கு கீழே பயணம் செய்து கொண்டிருப்பார் என்றால் அந்த மரத்தினுடைய நீளத்தை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நபிகளார் இன்னமும் சொல்லுவார்கள், அந்த மரத்தினுடைய நிழலிலே எஸ்ததித்து மிஅத்து அல்ஃபின், நூறு ஆயிரம் மனிதர்கள் அந்த மரத்தினுடைய நிழலிலே நிழல் பெற்றுக் கொள்வார்கள். அந்த மரத்திற்கு கீழே ஏறத்தாழ ஒரு லட்சம் நபர்கள் உட்கார்ந்து இருக்கலாம் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இலந்தை மரத்தினுடைய நீளம், அகலம், உயரம், அதனுடைய பிரம்மாண்டம், இவைகளை நாம் ஹதீஸ்களின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹாவை எது மூடி இருக்கிறது? இது மூணாவது கேள்வி. ஏன் இப்படி ஒரு கேள்வி வருகிறது? ஸித்ரத்துல் முன்தஹாவை எது மூடி இருக்கிறது என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இது யகுஷ சித்ரத்த மா யகுஷா, ஸித்ரத்துல் முன்தஹாவை மூடி இருக்கின்ற ஒன்று மூடிய பொழுது அப்படின்னு மூடலாக அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். அல்லாஹ் தெளிவாக சொல்லாமல் இது யகுஷ சித்ரத்த மா யகுஷா, ஸித்ரத்துல் முன்தஹாவை மூடி இருக்கக்கூடிய ஒன்று மூடி இருக்கின்ற பொழுது அப்படின்னு சொல்லிடுறான். அப்ப ஸித்ரத்துல் முன்தஹாங்கிற மரத்தை என்ன மூடி இருக்கிறது அப்படின்னு நாம ஹதீஸ்களிலே பார்க்கின்ற பொழுது புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஃபகஷியத் ஃபகஷீஹா மின் ஃபகஷீஹா அல்வானுன். நபிகளார் சொல்கிறார்கள், அந்த ஸித்ரத்துல் முன்தஹா மரத்தை நிறங்கள் மூடியிருக்கிறது. லா அதிரி மாஹிய, அது என்னவென்று எனக்கு தெரியலங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் பார்த்தேன், அதை வந்து ஒரு மாதிரியான நிறங்கள் மூடி இருந்தன. லா அதிரி மாஹிய, அது என்ன, அது எப்படி சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல என்று நபிகளார் சொன்ன வார்த்தை புகாரிலே இருக்கிறது. முஸ்லிம்ல இன்னொரு ரிவாயத் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி மூட வேண்டியது ஸித்ரத்துல் முன்தஹாவை மூடியதற்கு பிறகு ஃபதகய்யரத், அது மாறியது. நபிகளார் சொல்லுகிறார்கள், அதனுடைய அழகை வர்ணிப்பதற்கு உலகத்தில் உண்டான எந்த படைப்பினாலும் முடியாது. நபிகளாருடைய வார்த்தை, எந்த படைப்பினங்களாலும் முடியாது. அது எவ்வளவு அழகாக இருந்தது என்பதை வர்ணிப்பதற்குண்டான வார்த்தைகளோ அது சம்பந்தமான பேச்சுகளோ உலகத்துல எந்த படைப்புகளாலும் முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்கின்ற பொழுது அது எதை எது மூடி இருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ரிவாயத்துல ஃபிராஷும் மின் தஹபின், தங்கத்திலால் ஆன வெட்டுக்கிளிகள் அந்த ஸித்ரத்துல் முன்தஹாவை மூடியிருந்தன அப்படின்னு ஒரு ரிவாயத்துல இருக்கிறது. சில விரிவுரையாளர்கள் யாக்கூத் யாக்கூத் என்று சொல்லப்படக்கூடிய பச்சை மரகதங்களும் பச்சை மரகதங்களும் ரத்தின கற்களாலும் அந்த ஸித்ரத்துல் முன்தஹா மரம் மூடப்பட்டிருந்தது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீசுகள் இந்த விளக்க உரைகளை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது ஸித்ரத்துல் முன்தஹா என்கின்ற மரத்தை எது மூடி இருந்தது என்று அல்லாஹு தஆலா மூடலாக சொன்னதை போன்று ஒரு முடிவுக்கு வர முடியாமலேயே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நபிகளாராலேயே அது என்னவென்று தெரிய முடியவில்லை என்று சொன்னதற்கு பிறகு நபிகளாராலேயே அது யாராலும் அதை வர்ணிக்க முடியாது என்று சொல்லிவிட்டதற்கு பிறகு நம்மால் அதை அறிந்து கொள்வதற்குண்டான எந்த முகாந்திரமும் இருக்க முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இணையத்திற்குரியவர்களே, நாலாவது கேள்வி, அந்த ஸித்ரத்துல் முன்தஹாவிற்கு ஏன் எல்லை மரம், முன்தஹா என்றால் எல்லை என்பது பொருள், ஏன் அதற்கு எல்லை மரம், எல்லை இலந்தை மரம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் புகாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த இடத்தோடு தான் எல்லாம் முடிவடைகிறது. நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், பூமியிலிருந்து செல்லக்கூடிய அனைத்தும் இன்தஹா, அங்கோடு நின்று விடுகிறது, அதற்கு பிறகு அங்கிருந்து கைப்பற்றப்படுகிறது.
வானத்திலிருந்து இறங்குகின்ற எல்லாம் அங்கே நின்று விடுகிறது, பூமியிலே அதற்கு பிறகு பெற்றுக் கொள்ளப்படுகிறது. அங்கிருந்துதான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், ஸித்ரத்துல் முன்தஹாவோடு மலக்குமார்களுடைய இல்ம் என்று சொல்லப்படக்கூடிய கல்வி முடிவடைந்து விடுகிறது. அந்த ஸித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் சென்றதில்லை என இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹா என்பது ஒரு எல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லாவற்றிற்கும் உலகத்திலே ஒரு எல்லை உண்டு. நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய செல்களுக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை தாண்டி அந்த செல்கள் செல்லாது. உலகத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. நம்முடைய விஷன் என்று சொல்லப்படக்கூடிய பார்வைக்கும் ஒரு லிமிட், எல்லை உண்டு. நம்முடைய பார்வை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளாகத்தான் இருக்கும். அதை தாண்டி பார்வை செல்லாது. நீங்கள் எந்த கோணத்திலே பார்த்தாலும் அதற்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டி முதுகுக்கு பின்னால் இருப்பதை நாம் முன்னால் இருந்து கொண்டு பார்க்க முடியாது. அதே போன்று நம்முடைய செவி புலன்களுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. டெசிபல் லிமிட் என்று சொல்லுகிறார்கள். அது எந்த அளவு கேட்க முடியுமோ அந்த அளவுதான் கேட்க முடியும். எந்த அளவு தூரத்திலிருந்து கேட்க முடியுமோ அந்த அளவு மட்டும்தான் கேட்க முடியும். அதை தாண்டி தூரத்திலிருந்து பேசுகின்ற பேச்சுகளை நம்முடைய அந்த காது கேட்காது. அதற்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. நாம் பேசுகின்ற வார்த்தை, நாய்ஸ், இவைகளுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அது குறிப்பிட்ட எல்லை வரைதான் செல்லும், அதை தாண்டி செல்லாது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனைக்கும் ஒரு எல்லை உண்டு. சயின்ஸ்ல அன்னோன் ஃபேக்ட்ஸ், அறியப்பட்ட உண்மைகள் என்று சிலது இருக்கின்றது. நோன், அறியப்படாத உண்மைகள் என்று சிலது இருக்கிறது. நோன் ஃபேக்ட்ஸ், அறியப்பட்ட உண்மைகள் என்று சிலது இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தனை அறிவியல் விஞ்ஞானிகளும் ஒற்றுக்கொள்ளுகிறார்கள். சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும், சில விஷயங்களை நமக்கு தெரிந்து கொள்ள முடியாது. நம்முடைய அறிவுக்கு என்று ஒரு எல்லை இருக்கிறது. அதை தாண்டி நம்மால் யாருமே செல்ல முடியாது. ஐன்ஸ்டீனின் சார்பியல் தத்துவப்படி டைம் அண்ட் ஸ்பேஸ், நேரத்திற்கும் வானத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அதை தாண்டி நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்று தத்துவம் சொல்லுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லை இல்லாமல் ஒருவன் இருக்கின்றான் என்றால் அவன் அல்லாஹ் மட்டுமே. உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதன் எந்த வகையிலும் பெருமை அடிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன். அவன் ஒரு எல்லைக்கு உட்பட்டவன். அவனுடைய எல்லாம் ஒரு எல்லைக்கு உள்ளே தான் இருக்கும். எல்லைகளை தாண்டி அவனால் செல்ல முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே எவ்வளவு விதமான அறிவியல் முன்னேற்றங்கள் வரட்டும், எவ்வளவு விதமான டெக்னாலஜிகள் வரட்டும், நீங்கள் எத்தனை ஏஐ என்று சொல்லப்படக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீங்கள் கொண்டு வாருங்கள், அவைகள் அத்தனைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை அவைகள் கடக்க முடியாது. ஸித்ரத்துல் முன்தஹா இந்த உலகத்திற்கு அதை தான் அடித்து சொல்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அறிவுகள் அத்தனைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை கடக்க முடியாது. அந்த எல்லைக்கு அப்பாற்பட்டவன் அல்லாஹு தாலா. அல்லாஹ்வுடைய அறிவு எல்லைக்கு அப்பாற்பட்டது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எல்லைக்கு அப்பாற்பட்டது, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது, அல்லாஹ்வுடைய நிஅமத் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை ஆணித்தரமாக ஸித்ரத்துல் முன்தஹா இந்த உலகத்திற்கு சொல்லுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹா என்று நாம் சாதாரணமாக கேட்டுவிட்டு செல்லுகின்ற ஒரு வார்த்தை, ஒரு இடம் இந்த உலகிற்கு, இந்த உலகம் எல்லைக்கு கட்பட்டது. அல்லாஹ் எல்லைகளுக்கு கட்டுப்படாதவன், எல்லைகள் அற்றவன், எல்லைகளுக்கு அப்பாலும் அவனுக்கு அறிவுகள் இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹாவில் வைத்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விஷயங்கள் மிஅராஜுடைய பரிசாக கொடுத்து அனுப்பப்பட்டன. ஏனென்றால் ஹதீஸ்களிலே நான் ஸித்ரத்துல் முன்தஹாவை அடைந்தேன், அதற்கு பிறகு எனக்கு கொடுக்கப்பட்டது என்றுதான் நபிகளார் சொல்லுகிறார்கள். புகாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நபிகளாருக்கு கொடுக்கப்பட்ட மூன்று உயர்ந்த பரிசுகள், முதலாவது அந்த ஐந்து நேர தொழுகை, இரண்டாவது சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனங்கள், மூன்றாவது ஷிர்கு செய்யாத அவர்களுடைய உம்மத்திலிருக்கு அல்லாஹு தஆலா பாவங்களை மன்னிப்பது. இந்த மூன்று பரிசுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்திலிருந்து தான் நபிகளார் இந்த உலகிற்கு வாங்கி வந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸித்ரத்துல் முன்தஹாவை பேசுகின்ற நாம் ஸித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிற அற்புதமான அந்த பரிசுகளான தொழுகை, ஐந்து நேர தொழுகைகளை நாம் முறையாக பேணி நடப்பது என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகின்ற ஒன்று. ஏனென்று சொன்னால், உலகத்திலே இருக்கக்கூடிய உலகத்திலே மூமின்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கடமைகளும் பூமியிலே கடமையாக்கப்பட்டது. எதுவாக இருந்தால், நோன்பாக இருந்தாலும், ஜக்காத்தாக, ஹஜ்ஜாக இருந்தாலும் எல்லாம் பூமியிலே கடமையாக்கப்பட்டது. தொழுகை மட்டும் அல்லாஹ்விற்கு மிக அருகிலே வானத்திலே வைத்து கடமையாக்கப்பட்ட ஒன்று. அதிலே ரொம்பவும் மிகவும் நாம் அசிரத்தையாக மிகவும் அசால்ட்டாக இருக்கிறோம் என்பது வேதனைப்பட வேண்டிய விஷயம், வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, கவனத்திலே கொள்ளுங்கள். தொழுகையை விடாது தொழுபவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவார்கள். சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள் மிக மிக முக்கியமான வசனங்கள். ஆமனர் ரசூலு என்கின்ற ஆரம்பிக்கின்ற வசனங்கள் ஒவ்வொரு மூமினுடைய மனதிலும் அது மன்னமாக இருக்க வேண்டிய ஆயத்துகள். நிச்சயமாக அவைகள் அல்லாஹு தாலாவுடைய பரிசுகள், நபிகளார் மூலமாக கிடைக்கப்பட்ட பரிசுகள். அவைகளையும் அடிக்கடி ஓதிக்கொண்டு நாம் செய்த பாவங்களுக்கும் அல்லாஹு தாலாவிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா மன்னிப்பையும் தருவதற்கு தயாராக இருக்கிறான். இந்த மூன்று பரிசுகளை முறையாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய கல்வியினுடைய இல்மினுடைய அறிவினுடைய எல்லையை புரிந்து, எல்லையே இல்லாத அறிவிற்கு எந்த விதமான எல்லையும் இல்லாத அல்லாஹ்விடத்திலே அனைத்தையும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.